அனைத்து உறவுகளுக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தைத்திருநாள் பற்றி ஒரு சின்ன கவிதை ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். மாதவன் கண்ணனை மனமுருகி துதித்த மார்கழி கழிந்தது. ஆதவன் சூரியனை போற்றும் அழகிய தைத்திங்களும் வந்தது. இளைப்பாறாத இயற்கைக்கு ஈடாய் கொடுக்க ஏதுமில்லை. அள்ளிக் கொடுத்த இயற்கைக்கு கிள்ளிக் கொடுத்தேனும் நன்றி பாராட்டும் நன்னாள் இது. புது பானையில் புத்தரிசி பொங்கலோடு பொங்கும் பாலோடு பூரிப்பாய் நன்றி சொல்வோம். மங்களம் பொங்கும் மஞ்சள் செடி வைத்து மனம் நிறைந்து நன்றி சொல்வோம். மாவிலை தோரணம் கட்டி பூவிதழில் புன்னகையோடு நன்றி சொல்வோம். தித்திக்கும் கரும்பு கட்டி திகட்டாமல் நன்றி சொல்வோம். காக்கும் மூலிகை தந்த இயற்கைக்கு காப்பு கட்டி நன்றி சொல்வோம். ஏர்பூட்டி நிலத்தை சீர் செய்த உழவனுக்கும் உழவனுக்கு உடனின்ற காளைகளுக்கும் இரு கரம் கூப்பி இதயபூர்வமாய் நன்றி சொல்வோம். இயற்கை கொடுத்ததை இதயம் நிறைத்ததை தமிழர் போற்றும் தை நாமும் போற்றுவோம். மீண்டும் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.